ஹாய் காய்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா கடம்பூர் வந்திருக்கோம். எதுக்குன்னா பட்டாசு வாங்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா அரசு கோயில் காடு, கடம்பூர், ஆத்தூர் வட்டம், சேலம் மாவட்டம். இங்கே தான் காய்ஸ் இருக்குது. ஃபோன் நம்பர் நான் போடுறேன் வீடியோ கீழே, நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணிவிட்டு இங்கே வரலாம். உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் என்ன வெடி வேணுமோ அதில் நீங்கள் மார்க் பண்ணி எத்தனை ஐட்டம் வேணுமோ சொல்லிட்டிங்கன்னா அவங்க அதை எடுத்து கொடுத்துருவாங்க. பில் போட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம் காய்ஸ். இதான் அங்கே போகிற தோட்டம், மாங்காய் தோப்பு இருக்கும். அங்கே வண்டி நிப்பாட்டிட்டு அது உள்ளே போனோம்னா க்யூவில் நின்று வாங்கிக்கலாம் காய்ஸ். தம்பி, என்ன தம்பி இது?
பட்டாசு
ஏன்ப்பா இவ்வளோ பட்டாசு?
கடம்பூர்ல தான் வாங்கிட்டு இருந்தாங்க.
ஏன் எப்போ போய் வாங்கிட்டு வந்தீங்க?
அதான் இப்ப.
ஆஹா, எங்கே எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம், என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். அப்பா, தூக்கவே முடியலையாட்டுக்குது. இவ்வளோ பட்டாசா கொடுத்தாங்க?
ஆமா.
ஆஹா, எல்லா பட்டாசும் வச்சுருக்கீங்களா நீங்கள்?
ஆ.
ஆ சரி, வாங்கி பார்க்கலாம். ஒரு பை நிறையா கொடுத்தாங்களா?
ஆமாங்க.
இதையா உங்களுக்கெல்லாம் பிடிச்ச பட்டாசா வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமா.
சரி சரிங்க, எல்லாம் எடுத்து பார்த்துடலாமுங்களா?
ஆ.
சரி எடுத்து வைங்க.
ஊதுபத்தி மூணு இருக்கை. அதுக்கப்புறம் தூக்கி போடுற பட்டாசு ஒன்று, கேமரா ஒடி ஒன்று,
ம்
கம்மி பத்தாப்பு ஒரு ஒரு பாக்ஸு,
ம்
ரோல் பேப்பர் பத்து, கன்னு ஒன்று,
ஏ சாமி, என்னப்பா இது இவ்வளோ பட்டாசு?
பகல் வெடி பகல் வெடி ஒன்று ஒரு கட்டு.
பகல் வெடியாது?
ஆ, நைட்டு வெடி ஒன்று.
ஆஹா,
வாங்க பிரித்து பார்த்துடலாம்.
என்னென்ன இருக்கலாம் பிரித்து காட்டுப்பா தம்பி.
புஷ்வானம் ஒன்று, கம்பி மத்தாப்பு ரெண்டு,
காட்டு.
கம்பி மத்தாப்பு ரெண்டு, இன்னொரு கம்பி மத்தாப்பு ஒன்று. இது பேர் புஷ்வானம் சங்கு சக்கரம் ஒரு டப்பா.
ஆ, அப்புறம் என்ன என்ன வச்சுருக்கிறீங்க?
புஷ்வானம் டப்பா,
சாட்டை டப்பாங்க.
சாட்டை டப்பா.
ஆ.
சங்கு சக்கரம் இன்னொரு டப்பா.
ம்.
புஷ்வானம் ஒரு டப்பா.
ஆ.
சங்கு சக்கரம் இன்னொரு டப்பா.
ம்.
சாட்டை இன்னொரு டப்பா.
ம்.
புஷ்வானம் ஒரு டப்பா.
முடிஞ்சிருச்சிங்களா?
ஆ, இன்னும் பகல் வெடி இருக்கு.
ஆ, பகல் வெடி எடுங்க.
குருவி ஒரு குருவி வெடி ஒரு கட்டு.
ஆ.
யானை வெடி ஒரு கட்டு.
ஐயோ, என்னங்க யானை வெடிலாம் வாங்கி வச்சுருக்கீங்க, யாருங்க வெடிக்கிறது?
சோட்டா சோட்டா பீம் ஒரு கட்டு வெடி.
ஆ.
சோட்டா பீம் இன்னொரு கட்டு.
Very good. ஆ.
Vinayagar வெடி ஒரு கட்டு.
ஆ.
லட்சுமி ஒரு கட்டு.
Very good. சரிங்க.
ஊசி வெடி கலர் கலர் வெடி ஒரு பாக்கெட்டு.
ம். ஆ.
பிஜிலி வெடி ஒரு பாக்கெட்டு.
என்ன வெடிங்க இது பேர்?
பிஜிலி வெடி.
பிஜிலி வெடிங்களா?
ஊசி பட்டாசு ஒரு பாக்கெட்டு.
ஆ, சரிங்க.
நாட்டு வெடி ஒரு பாக்கெட்டு.
நாட்டு வெடிலாம் வச்சுருக்காங்க, யார் வெடிக்கிறது இதெல்லாம்?
எங்க அண்ணன்.
உங்கள் அண்ணன் அடிப்பானா?
ஆ.
சரி சரிங்க.
ம். திரும்பியும் ஊசி பட்டாசு ஒரு பாக்கெட்டு.
ஆ, இந்த பட்டாசு யாருக்கு?
இந்த பட்டாசு எனக்கு, இந்த பட்டாசு எங்க எங்க அண்ணன்.
ஓகே, ஆளுக்கு ஒன்றா?
ஆ.
சரி சரி.
ம்.
சரவெடி, சரவெடி ஆட்டுக்குதுங்க
ஆ ச ஆ சரவடி ஒரு பாக்கெட்டு.
பாருங்க. என்னங்க எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு.
சரவடி இன்னொரு பாக்கெட்டு.
அதே சாமி, தீபாவளி வச்சு கொளுத்திடுவீங்களாட்டுக்குது.
ம்
இன்னும் பாக்கெட்டுக்குள்ளேருந்து எடுத்துகிட்டே இருக்கிறீங்க. அது என்ன பட்டாசுங்க?
ம்
என்ன பட்டாசு?
பேப்பர் பேப்பர் பாருங்க.
அப்படியே அப்பா, என்னங்க இவ்வளோ பெரிய பட்டாசு இருக்குது, எவ்வளோ பேப்பர் இருக்குது.
இங்க பாருங்க, திரி இருக்கு.
ஐயோ அப்பா சாமி.
ம்
அணிகுண்டுங்களா?
ஆமா அணி ஆமா இங்க பாருங்க, அணி குண்டு இங்கே போட்டு இங்க பாருங்க.
அணிகுண்டுங்களா? ஏங்க எ- என்னங்க இவ்வளோ? யார்ப்பா எல்லாம் வெடிக்கிறது?
இன்னொரு பேப்பர் வெடி ஒன்று,
அதே சாமி,
பெரிய பேப்பர் வெடி ஹல்க் ஒன்று.
ஹல்க்கு வர இருக்காங்களா?
ஆ திரி இங்க இருக்கு.
யார் உங்களுக்கு பிடிக்கும்? ஹல்க்கு பிடிக்குமா?
ஆ
சரி சரி.
இன்னொரு ஹல்க் வெடி ஒன்று,
ம்
இன்னொரு பேப்பர் வெடி ஒன்று,
ம்
இன்னொரு பேப்பர் வெடி ஒன்று,
அப்பாடி செம்மைங்க.
லட்சுமி ஒரு ஒரு கட்டு.
அப்பாடி செம்மைங்க, செம்மப்பா. ஆ ஹாய் காய்ஸ், பாருங்கள் இவ்வளோ பட்டாசு வாங்கியிருக்காங்க தீபாவளிக்கு. இதெல்லாம் ஒர்த்தா என்னன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா காய்ஸ். இது வந்து கடம்பூரில் வாங்கியிருக்கோம். இந்த பட்டாசு எல்லாம் ஒர்த்துங்களான்னு பார்த்துட்டு எல்லாம் நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோல பிரிச்சு பார்த்துட்டு சொல்றோம்.
பர்ச்சேஸ் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா மணி ஃபயர் ஒர்க்ஸுங்க, அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கடம்பூர் கை பிடிச்சி
இங்க இருக்கு.
பாருங்கள், ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி போய் வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு இந்த தீபாவளி கிராக்கர்ஸ்லாம் வேணும்னா போய் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு என்ன பட்டாசு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் டிக் பண்ணிட்டு போய் அங்கே க்யூவில் நில்லுங்க. அப்புறம் போய் கொடுங்க, அவங்க போய் உள்ளே போக சொல்லுவாங்க. என்னென்ன பட்டாசு டிக்கெட் கொடுத்து வாங்கிக்கோங்க. இது இதுதான் நாங்கள் வாங்கியிருந்தோம். உங்களுக்கு தேவைப்பட்ட எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
நாங்கள் இது ரெண்டு மட்டும் வாங்கினது மட்டும் இவ்வளோ பட்டாசு வந்திருக்குங்க காய்ஸ். இதெல்லாம் ஒர்த்தா என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு ஜி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Happy Deepavali, happy Deepavali. பட்டாசு வெடிக்கும் போது கவனமாக அடிங்க, பேரண்ட்ஸ் பக்கத்தில் வச்சுட்டு அடிங்க. Happy Deepavali, happy Deepavali.